வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி அமைச்சரவையில் தலித்துகளுக்கு அமைச்சர் பதவி ஒதுக்காத ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணியை கண்டித்து புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் சட்டசபை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தலித்துக்கு அமைச்சர் தலித் விரோத விரோத என்ஆர்ஏ
தலித் விரோத என்ஆர்ஏ
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
இனியும் நாங்கள் விடமாட்டோம். கட்சி பெயராலே,
காங்கிரஸ் கட்சி பெயராலே,
அன்னை சோனியா பெயராலே,
அன்னை சோனியா பெயராலே,
ராகுல் காந்தி பெயராலே,
ராகுல் காந்தி பெயராலே
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், தலித் உரிமை கேட்டு போராட்டம். என்ஆர் அரசே வஞ்சிக்காதே.
மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆகியோர் பேசினர்.
இப்ப பிஜேபி எப்படின்னு பாத்தீங்கன்னா, கட்சி தலைவர் ராமலிங்கம், சூப்பர் தலைவர் சார்லஸ். பிஜேபிக்கு ரெண்டு பேரு, பிஜேபிக்கு ரெண்டு தலைமை. பிஜேபியில் இருக்கிறவங்க ஒரு குழப்பம், யார் சொல்றதை கேட்கறது? சார்லஸ் சொல்றதா கேட்கறதா இல்ல ராமலிங்கம் சொல்றதை கேட்கறதா? சார்லஸை கேட்டா பொட்டி கிடைக்கும், ராமலிங்கம் சொன்ன பேச்சா குட்டு கிடைக்கும். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, வரப்போற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். நீங்க எல்லாரும் ஜாக்கிரதையா இருக்கணும். பள்ளியிலே இருந்து பள்ளிக்கு செல்லாத சிறுவர்கள், குழந்தைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வருடம் மட்டும் பத்தாயிரம் பேர் பள்ளிகளுக்கு செல்லவில்லை. அந்த பத்தாயிரம் பேரில வசதி படைத்தவர்கள் கழித்து விட்டு பார்த்தால் மீதி ஒன்பதனாயிரம் பேர் வசதி இல்லாதவர்கள், படிப்பதற்கு வசதி இல்லாதவர்கள் தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிபிஎஸ்இ பாடத்திட்டம் தான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பாண்டிச்சேரி அவர் கெடுக்கல, இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த புதுச்சேரியை அவர் கெடுத்துக் கொண்டிருக்கின்றார். புதுச்சேரி மக்களை வாழ விடாமல் கெடுக்கக்கூடியது யார் என்று சொன்னால் என்ஆர் தான். பிஜேபி கூட ரெண்டாவது தான். பிஜேபி அவர் ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். இவர் அவரை அவர்களை ஆயுதமாக பயன்படுத்தி தனக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு ஆயுதோட மக்களை மட்டும் அழிக்கவில்லை, அவர்களை சார்ந்த சமுதாயத்தையும் அழிக்கின்றார் என்பதுதான் உண்மை.
பூம்புகாரில் பாமக சார்பில் வன்னியர் மகளிர் பெருவிழா மாநாடு நடைபெற உள்ளது. மாநாட்டுக்கான ஏற்பாடுகள் குறித்து பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி ஆய்வு மேற்கொண்டார்.
அடுத்த கட்ட நடவடிக்கை மருத்துவரையா அவர்களும் இப்போ எங்க எல்லாரும் பேசுறது இதுக்கு தீர்வுன்னு சொன்னா மருத்துவரையா அவர்களும் எங்கள் சின்னையா மருத்துவர் அன்புமணியும் இணைந்து பேச வேண்டும் என்பதை எல்லாருடைய எண்ணமா இருக்குது. அது நடக்குன்னு சொல்லி நாங்க ரொம்ப ஆவலா எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இது இன்னொன்னு, எங்க கட்சி பிரச்சனை ஒரு ஏற்படக்கூடாத ஒரு நெருக்கடியான சூழல். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டுல ஒரு வலிமையான சக்தி. மருத்துவர் அவர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உழைக்கிற ஒரு வலிமையான சக்தி. மருத்துவர் அன்புமணி அவர்களை முன்னிலைப்படுத்தி நடத்தப்படுகிற அந்த கட்சியில ஒரு நெருக்கடி சூழல் உருவாகி இருக்குது. அது விரைவில் தீருன்னு நாங்களும் நம்பிக்கையோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் அதான் எதிர்பார்க்கிறோம். இந்த தீர்வுக்கு வழி என்னன்னு சொன்னா வழியை இருவரும் சேர்ந்து பேசுறதுதான் வழியா இருக்குன்னு கருதுறோம். இதுக்கு மேல கட்சி பத்தி எங்க நடவடிக்கைகளை பத்தி இந்த மாநாட்டுல சொல்றது சரியா இருக்காது. மாநாடு முடிஞ்ச பிறகு கூட அதை பத்தி மற்ற செய்திகள்லாம் சொல்லுவாங்க. இது மருத்துவர் ஐயா சொல்லுவாங்க. மாநாட்டுக்கு ஒத்துழைப்புன்னு சொன்னா நாங்க அனுமதி கேட்டோம், அனுமதி கொடுத்துருக்குறாங்க. நிறைய நிபந்தனைகள் கண்டிஷன்லாம் போட்டிருக்கிறாங்க. நிறைய நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. அந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு தான் நடத்துறோம். இப்ப பாருங்க, காவல்துறை வந்து வந்து பாக்குறேன், இது சரியில்லை அது சரியில்லை, இதை மாத்துங்க அதை மாத்துங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்படி சொல்றதெல்லாம் செஞ்சுதான் பண்றோம்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி விஜயராவ் நகரில் மணியம்மை மற்றும் மின் வாரியத்தில் ஓய்வு பெற்ற அவரது கணவர் ராஜ்மோகன். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் தனது மனைவியை விட்டு பிரிந்து சென்றார். மணியம்மை, அவரது மகள் ஜெயஸ்ரீ, மகன் ராஜசெந்தில்குமார் ஆகிய மூன்று பேர் விஜயராவ் நகரில் வசித்து வந்தனர். இந்நிலையில் கடந்த மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு மணியம்மை இறந்துவிட்டார். இந்நிலையில் ஓடிப்போன கணவர் ராஜ்மோகன் விஜய் நகரில் இருக்கும் வீடு தனக்குதான் சொந்தம் என உரிமை கொண்டாடினார். இதனால் ஜெயஸ்ரீயும் ராஜசெந்தில்குமாரும் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். இந்நிலையில் துத்திப்பட்டு திமுக ஊராட்சி மன்ற தலைவர் ரவிச்சந்திரன் தலைமையில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கும்பல் நேற்று ஜெயஸ்ரீ வீட்டிற்குள் புகுந்தனர். தடுத்து நிறுத்த முயன்ற ஜெயஸ்ரீயை தாக்கி கையில் கத்தியால் வெட்டி அவரின் உடைகளை கிழித்தெறிந்து மானபங்கம் செய்தனர். மேலும் தந்தை ராஜ்மோகன் வீட்டை ஜேசிபி இயந்திரம் கொண்டு இடித்து தரைமட்டமாக்கினார். ஜெயஸ்ரீ அணிந்திருந்த இரண்டு சவரன் தங்க நகைகள் மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள செல்போனை பறித்து சென்றுள்ளனர். இதுகுறித்து மகன் ராஜசெந்தில் காட்பாடி போலீசில் பாதுகாப்பு கேட்டும் அவர்கள் செய்த அராஜக செயலை குறித்தும் புகார் அளித்துள்ளார். படுகாயமடைந்த ஜெயஸ்ரீ வேலூர் பென்ட்லாண்ட் அரசு ஹாஸ்பிட்டலில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வீங்க வீட்டுக்கு போய் இருபத்தேழு வருஷம் ஆகுது.
வீடு எங்கள் அம்மா காசு கொடுத்து கட்டின வீடு. அதுக்கு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் அவனால் ஒன்றும் பண்ண முடியல. எங்கள் அம்மா இறந்துட்ட பிறகு சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு வீடு இடிக்க வந்தாங்க. வீடுக்கு முன்னாடியே நாங்கள் சர்டிஃபிகேட் எல்லாம் காமிச்சு ஹைகோர்ட் வரைக்கும் போயிருக்கோம். கேஸு நடக்குதுன்னு நான் சொல்ல சொல்ல கேட்காம என் துணியெல்லாம் இழுத்து என்னோட உள்ளாடி ஊரே பார்க்குற மாதிரி பண்ணேன். ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே என்ன அசால்ட் பண்ண.
யாரும்மா அந்த மாதிரி பண்ணது?
திமுக பிரமுகர் துத்திப்பட்டு தலைவர், ஊர் தலைவர் T V Ravichandran, K P Karthikeyan, என்னோட அப்பா டி சி ராஜபவன். அவளை சாவடுறா, இதே ஜேசிபி எடுத்து சாவடிடா, இதே வீட்டில் பொண்ணு வாங்கினா கலரு கட்டுடான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இழுத்து போடுற புத்துணி அவரான்னு சொல்ல சொல்ல எல்லாம் செஞ்சாங்க சார். We Ravichandran ஊராட்சி ஒன்றிய தலைவர், துத்திப்பட்டு கிராம தலைவர் அவர் டி வி ரவிச்சந்திரன் அவர் பேர். அவன் தான் இதுக்கு முன்னாடி எல்லாம் இருந்துட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தான். ஏன்டா என் வீட்டுக்கு வர அப்படின்னு கேட்டதுக்கு என்ன தகாத வார்த்தையில பேசி நான் மாமடி செடின்னு சொன்னேன் சார். அவனுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார்.
இதுகுறித்து புகார் அளித்தும் இதுவரையில் காவல்துறையினர் கண்டுகொள்ளாதது குறிப்பிடத்தக்கது. சொந்த மகளையே அடியாட்களை கொண்டு வெட்டி மானபங்கப்படுத்திய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
சென்னை உயர் நீதிமன்றத்தில் இது சம்மந்தமாக நாங்கள் கேஸ் ரிட்டு போட்டிருக்கோம். அந்த கேஸ் நிலுவையில் இருக்கிற சம்மத்திலேயே அந்த கேஸ் எதுன்னு எதுன்னு பார்க்காம அடியாட்களை கூட்டின்னு வந்து எங்களை இப்படி அடித்து துன்புறுத்தி என் தங்கச்சி மானபங்கம் வந்து கையெல்லாம் உடச்சிட்டு வீடை டெமாலிஷ் பண்ணி எங்களை வாழ்வாதாரமே எல்லாம் பண்ணிட்டாங்க. நாங்கள் வீடு கட்டினால நாங்கள் தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அவர் அவருக்கும் அந்த வீட்டு சண்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஓடி போனவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கூட எங்கள் வீட்டுக்கு வராதவர். எங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு எந்த தாண்டா வீடுன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி மானபங்கம் பற்றி எங்களை இது மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு எந்த போலீஸும் ப்ரொடெக்ஷன் கொடுக்கல. எனக்கு யாரும் எங்களுக்கு பாதுகாப்பு வரல. எங்கள் உயிருக்கும் உடமைக்கும் நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு கொடுக்கணும்.
வடசென்னை வண்ணாரப்பேட்டை தங்கசாலை பகுதி வழியாக நான்கு சிறுவர்கள் நடந்து சென்றனர். ரோட்டில் விலை உயர்ந்த செல்போன் ஒன்று கிடந்துள்ளது. செல்போனை எடுத்த சிறுவர்கள் அந்த பகுதியில் பணியிலிருந்த போலீசாரிடம் ஒப்படைத்தனர். செல்போன் எண்ணை வைத்து செல்போனின் உரிமையாளரை கண்டறிந்து வண்ணாரப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைத்து ஒப்படைத்தனர். கீழே கிடந்த செல்போனை போலீசாரிடம் ஒப்படைத்த சிறுவர்களையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரவழைத்து பாராட்டி பரிசளித்தனர். சிறுவர்களின் நேர்மையை சமூக ஆர்வலர்கள் வெகுவாக பாராட்டினர்.
ஹெச் ஒன் காவல் நிலையம் அருகில் உள்ள ராம்தாஸ் நகர் பகுதி காட்படா மெயின் ரோட்டில் உள்ள அந்த ரோடு மெயின் ரோட்டில் அந்த சார் வந்து ஓசனா டவரில் இருக்கார்.
ஓசோல் கார்டனில் இருக்காரு. அவர் போகும்போது அவர் பாக்கெட்லேருந்து தவறுதலாக கீழே விழுந்துருது அந்த ஃபோனை. அந்த ஃபோன் விழுந்த ஸ்பாட்டில் வந்து இந்த சின்னஞ்சிறுசுங்க அந்த ஃபோனை பார்த்துட்டு, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சின்னஞ்சிறுசுங்க ஃபோன் எடுத்து போய் வீட்டில் ஒழிச்சு வச்சுக்கின்னு ஏதோ வேலைகள்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த சின்னஞ்சிறுசுவோட மனசு பாருங்க, ஒரு நல்ல நோக்கத்தோட வந்து இந்த ஃபோன் வந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா நபர் ஏஜாஸ் பை அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு, இந்த மாதிரி இந்த கேமரா செல்போன் கிடைச்சது பை, யாருன்னு தெரியல, இது ஒப்படைச்சிருங்கன்னு சொன்ன பிறகு தமுமுக சார்பாக நம்ம ஹெச் ஒன் காவல் நிலையத்தை வந்து அணுகிறோம். அணுகிய பிறகு ஹெச் ஒன் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள்ட்ட வந்து இந்த விஷயத்த சொன்ன பிறகு அந்த பசங்களை கூப்பிட்டு அந்த பசங்களை பாராட்டி அந்த செல்போன் நபர் அவர் அந்த பாய் உங்க பேரு விகாஸ் பாய் அவரை கூப்பிட்டு உங்களோட ஃபோன் வந்து இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே அப்போதான் அவர் தெரியுது ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுன்னு.
விகாஸ்.
உடனே அவர் வந்து காவல் நிலையத்தை வந்து அவர் ஃபோன் வந்து பெற்றுக்கொண்டார். இந்த நல்ல உள்ளதுங்களுக்கு, இந்த பசங்க நல்ல விஷயம் செஞ்ச பசங்களுக்கு இந்த எல்லாரும் வந்து பாராட்டி இந்த பசங்களை வந்து மேலும் நல்ல வழியில் நல்ல பாதையை செல்ல வேண்டும் என்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
Very good. தேங்க்ஸ்பா.
நன்றி.
ஒரு நிமிஷம், எதுவும் போகாதீங்க.
ஆ ஆ.
தேங்க்ஸ்பா, தேங்க்ஸ்பா, thanks.
Nilgiri மாவட்டம் ஊட்டி சேரிங் கிராஸ் பகுதியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் வீடுதோறும் மூவர்ண கொடியேற்றும் யாத்திரை நடைபெற்றது. இந்த யாத்திரையானது காந்தி சிலையில் துவங்கி ஏடிசி திடல் வரை ஆயிரக்கணக்கானோர் தேசிய கொடியை கையில் ஏந்தியவாறு பேரணியாக சென்றனர்.
நாலு வருஷமாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியானது பின்னோக்கி சென்றிருக்கிறது. திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பின்னோக்கி எடுத்து சென்றிருக்கிறார். அவர் இந்த நாலு வருஷம் ஆட்சியே செய்யல. இந்த நாலு வருஷம் யாரோ தம்பிகள் தான் அவரை வந்து இயக்கி இருக்கிறாங்க. இந்த நாலு வருஷம் அவர் எந்த ஒரு திட்டத்தையும் மக்களுக்கு செய்யாம இப்ப வந்து மக் நான் என்ன நான் முதல் மக்களோடு நான் உங்கள் உங்களுடன் ஸ்டாலின். அப்ப இத்தனை நாள் யாரு கூட இருந்தாரு? இப்ப உங்களுடன் ஸ்டாலின். அப்ப இத்தனை நாள் யாரு கூட இருந்தாரு? மக்களை தமிழகத்தினுடைய நலன்ல சிறிதும் அக்கறை இல்லாத இந்த திரு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய அளவுல சீர்குலைந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம், எங்கு பார்த்தாலும் கூட ட்ரக்ஸ், ம மதுபானங்களினுடைய அதிகமான மக்கள் இளை தலைமுறையை சீர்கெடுத்துக் கொண்டிருக்கிறது. நாம் நம்மளுடைய இந்த திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புகின்ற நாளும் நெருங்கிவிட்டது. இந்த திமுக அரசாங்கம் வீட்டுக்கு போவது உறுதி. நான் சட்டம் ஒழுங்கே இல்லையாண்ணா, இதை பத்தி பாருங்க. நீங்க எங்க நம்மளுடைய மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை. நாம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்க தாக்கப்படுறாங்க, அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். கர்ப்பிணி, திருத்தணியில ஒரு கர்ப்பிணி கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் அவர்கள் மேல ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. சட்ட போலீஸ்க்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. பாருங்க, நம்மளுடைய பொள்ளாச்சியில போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கானது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது.
பந்தலூர் பெண்ணை பழங்குடியின கிராமத்தில் தேசிய பழங்குடியின தினம் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. சேவாலயா சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியை வனவர் சுதீர்குமார் துவக்கி வைத்தார். ஒருங்கிணைப்பாளர் பிரியதர்ஷினி தலைமை வகித்தார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பழங்குடியின மக்கள் பாரம்பரிய பாட்டு பாடி நடனமாடி ஊர்வலம் சென்றனர். பின்னர் தேசிய பழங்குடியின தினத்தை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டப்பட்டது. கல்வியின் அவசியம் குறித்து விழாவில் எடுத்துரைக்கப்பட்டது. விழாவில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டி மற்றும் கலாச்சார நிகழ்ச்சியில் பழங்குடியின மக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரவு நேர பயிற்சி வகுப்புகளுக்கு தினமும் சென்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. சமூக ஆர்வலர் சங்கீதா, கருணை உள்ளம் அறக்கட்டளை தலைவர் தயானந்தன், அரசு பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பல்லடம் கரைப்புதூர் ஊராட்சி பகுதியில் மாநகராட்சி குப்பை கொட்டப்பட்டது. குப்பை வண்டியை சிறைப்பிடித்த பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். குப்பை கொட்டும் இடம் கரிய காளியம்மன் கோயிலுக்கு சொந்தமான நிலம். நிலத்தில் விவசாயம் செய்யப்படுகிறது. கோயில் நிலத்திற்கு கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அழைத்து செல்வது வழக்கம். இதனால் அப்பகுதியில் குப்பை கொட்டினால் சுகாதார சீர்கேடு மற்றும் கால்நடை உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக விவசாயிகள் கொந்தளித்தனர். மாநகராட்சி கவுன்சிலர் ஆனந்த் கோயில் நிலத்தில் குப்பை கொட்ட அனுமதித்ததாக சொல்லப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஸ்பாட்டிற்கு வந்த போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி கொட்டிய குப்பையை அதே வாகனத்தில் திருப்பி அனுப்பி வைத்தனர். இனிமேல் கோயில் விவசாய நிலத்தில் குப்பை கொட்டினால் போராட்டம் நடத்துவோம் என விவசாயிகள் கராராக தெரிவித்தனர்.
இங்கே எந்த விதமான ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல், யாருக்கிட்டையுமே எதுவுமே கலந்துக்காம திடீர்னு மாநகராட்சியினுடைய குப்பைகளை பூரா வந்து இங்கே இன்னைக்கு காலையிலேருந்து கொட்டிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சிறைப்பிடிக்கப்பட்ட வண்டி தான் இது. இது சம்மந்தமாக வந்து கேட்கும்போது முறையாக எந்த பதிலுமே இல்லை. இங்கே பக்கத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நிறைய குடியிருப்புகள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க, தோட்டத்து பகுதியை சேர்ந்தவங்க இருக்காங்க, விவசாயம் செய்து கொண்டு இருக்காங்க. இது இங்கே கொட்ட அனுமதிக்கப்பட்டா அப்படின்னு சொல்லி சொன்னால் மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும். அப்படிங்கிற காரணத்தினால தயவு செய்து திருப்பூர் மாநகராட்சி இது உடனே நிறுத்தி வேறு பகுதிக்கு எடுத்து சொல்லணும்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.